வணக்கம். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீனராசி 2025 மீனராசியை பொறுத்தவரை மிகவும் கவனமுடன் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மீனராசிக்கு 2025 இரு பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும். கிரகங்களின் பெயர்ச்சிக்கு முன், கிரகங்களின் பெயர்ச்சிக்கு பின், அதுவும் குறிப்பாக குரு பெயர்ச்சிக்கு முன், குரு பெயர்ச்சிக்கு பின் என்ற நிலையில் அந்த பலன்களை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆண்டு பிறக்கக்கூடிய நேரத்தில் மிகவும் அற்புதமான பொருள் வரவுகளையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதன் பிறகு குரு பெயர்ச்சி பிறகு சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு சிறு சிறு இடர்பாடுகள், தொந்தரவுகள், மன உளைச்சல்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் மனைவிக்கு உடல்நல ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த உடல்நல பிரச்சனைகள், மனநல பிரச்சனைகள் இவைகளெல்லாம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கிரக அமைவுகள், தசா புத்திகள் இவைகளை கொண்டு சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குரு பகவான் கேந்திரத்தில் நின்று பலனளிக்க உள்ளார். வருட ஆரம்பத்தில் 3ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் பார்வையை தந்தவர் குரு பயிற்சிக்கு பிறகு 8, 10, 12ஆம் இடங்களுக்கு தனது பார்வையை தருவார். அப்பொழுது இடமாற்றம், தொழில் மாற்றம், தொழில் முன்னேற்றம், வெளியூர் செல்லுதல் போன்ற பலன்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. அதே நிலையில் பணியாற்றக்கூடிய இடங்களில் சிற்சில இடர்பாடுகள், நாம் செய்யும் பணியை ஏற்றுக்கொள்ளாத நிலை அல்லது அதில் குறை காணும் நிலை, உங்களுடைய மேல் அதிகாரிகளினுடைய கடுமையான நடவடிக்கைகள் இவைகளெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
ஜென்மசனி என்ற நிலையில் இவைகளை நாம் கடந்தாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இருந்தாலும் சனி குருவின் வீட்டில் இருப்பதால் குரு முழு சுபக்கிரகம் என்ற நிலையிலும் குருவும் சனியும் சமக்கிரகங்கள் என்ற நிலையிலும் அதிகமான இடர்பாடுகள் இதனால் ஏற்பட வாய்ப்பு குறைவு. உங்களை புடம்போட்ட தங்கமாக மாற்றக்கூடிய நிலையை இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு செய்யும். அவைகளை நீங்கள் சிரத்தையோடு மனதில் உளைச்சலோ அலட்சியமோ இல்லாமல் சரியான நிலையில் செய்யும் பொழுது உங்களுக்கு உயர்வுகளையும் ஏற்றங்களையும் கொடுத்துவிட்டு சென்றுவிடக்கூடிய சூழ்நிலையை தரும். ஆக மிகவும் கவனமுடன் இருந்து பணியில், தொழிலில், குடும்பத்தில் வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீர்கள். சனி பகவான் ஜென்ம சனியாக இருப்பதன் காரணமாக அலைச்சல் அதிகமாகும். தொழிலில் அடிக்கடி அலைய வேண்டி வரும். தொழில் செய்யும்போது கவனமுடன் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். பணியிலும் அதே நிலைதான். அடிக்கடி நாம் செய்யும் பணியில் இடர்பாடுகள் ஏற்படக்கூடும். உடன் இருப்பவர்களால் இடர்பாடுகள், மேலதிகாரிகளால் இடர்பாடுகள் அல்லது குடும்பத்தில் இருப்பவர்களால் இடர்பாடுகள் போன்றவைகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய நிலையையும் இது தரும். இது போன்ற நிலைகளில், பொருளாதார நிலைகளில், உறவு நிலைகளில், அதிகாரி பழகும் இடங்களில் மிகவும் கவனமுடன் இருக்கக்கூடிய நிலையை நீங்கள் கடைபிடித்தால் அதே சனி பகவான் உங்களுக்கு ஏற்றங்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் என்பதில் ஐயமில்லை. ஆக ஜென்மசனி என்பது உங்களை புடம்போட்ட தங்கமாக மாற்றி தரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இளம் பருவத்தினருக்கு இது முதல் சுற்று சனி என்ற நிலையில் மிகவும் கவனமுடன் செயல்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாதவர்களிடம் நட்பு, ஆசைக்கு மயங்குதல் போன்றவைகளை அறவே இளம் பருவத்தினர் ஒதுக்கிவிட வேண்டும். அதற்கு அடுத்த நிலையில் உள்ள நடுத்தர வயதுக்காரர்களுக்கு இது இரண்டாம் சுற்று சனியாக இருக்க வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றமும் தொழிலில் லாபகரமான சூழ்நிலைகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து ஒரு சுமூகமான நிலையில் குடும்பத்தை வைப்பதற்கும் இந்த இரண்டாம் சுற்று சனி உங்களுக்கு பொங்கு சனியாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. முதியவர்களாக இருப்பின் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டு சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் மருத்துவரிடம் காட்டி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுவது அவசியமாகிறது. ஆக இந்த காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் ராசியாகிய மீனராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களை ஒரு பரீட்சைக்கு தயாராக்குவது போல் தயாராக்கி வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உங்களை தயார்படுத்தி விடுவார். எனவே மனம் சலிப்படையாமல் சனி பகவானை வணங்குங்கள், தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள், திருச்செந்தூர் சென்று வாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் தந்து வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.